Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 10/5/2024 ஒரு அற்புதமான நாள், அக்ஷய திருதியை நன்னாள். அந்த நன்னாளில் ஒரு சிறப்பு பூஜைக்கும் சிறப்பு அன்னதானத்திற்கும் சாய் மகிமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்வு எங்கே நடைபெறுகின்றது, அந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் எப்படி பங்கேற்பது, அந்த நாள் என்ன நாள், இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சி கொள்ள போவோம். நான் சொன்ன இன்ட்ரோலே சொன்னேன், அது ஒரு அற்புதமான நாள், அக்ஷய திருதியை நன்னாள். அந்த நன்னாளில் இமயமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள அதிசக்தி வாய்ந்த தாராதேவியின் ஆலயத்தில் ஒரு சிறப்பு பூஜைக்கும் சிறப்பு அன்னதானத்திற்கும் சாய் மகிமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். எதற்காக பங்கேற்க வேண்டும்? முதல்ல இந்த அக்ஷய திருதியை அதை பற்றி தெரிஞ்சுப்போம். அந்த நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதம் அமாவாசை கழிந்து மூன்றாம் நாள் வருகின்றது தான் அக்ஷய திருதியை. அந்த நாளின் சிறப்புகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசாவதார நாயகன் விஷ்ணு பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய அவதாரத்தில் பரசுராம அவதாரம் அவதரித்த நாள் அக்ஷய திருதியை நன்னாள். அடுத்து திரௌபதியின் மானம் காக்க கிருஷ்ண பகவான் சாரி கொடுத்துக்கிட்டே இருந்தார் இல்லைங்களா, அந்த அற்புதமான நாள் அக்ஷய திருதியை நன்னாள். வியாச பகவான் அற்புதமாக சொல்ல விநாயக பெருமான் தன் தந்தத்தை ஒடித்து அற்புதமாக மகாபாரதத்தை எழுதினார். அந்த நாள் அக்ஷய திருதியை நன்னாள். இந்த சிறப்பெல்லாம் போக ஒரு அற்புதமான சிறப்பு இந்த நாளுக்கு இருக்குது. அதற்காகத்தான் அதை நான் சொல்ல வந்தேன். நான் குசேலன் உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா, கிருஷ்ண பரமாத்மாவுடைய பால்ய நண்பர். அவர் தன்னுடைய வறுமை போக்குவதற்காக கிருஷ்ண பகவானோட உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நோக்கி வருகிறார். வரும்போது அவல் எடுத்துகிட்டு வர்றாரு. வீட்டுக்கு வந்தார். பகவானுக்கு அவலை மட்டும் கொடுத்தார். அவல் கொடுத்தாருன்னா பகவானுக்கு அவல் கொடுத்தா நைவேத்தியம் இல்லைங்களா, அதுதான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இந்த சிறப்பு வழிபாடை நம்ம செய்ய போகிறோம். நம்ம பகவானுக்கு அவல் கொடுத்தாரு, எதுவுமே கேட்கல, வந்துட்டார். இதுதான் தாத்பரியம். இறைவனிடம் எதுவும் கேட்க வேண்டாம். ஏன்னா நம் தேவைகளை தரும் தெய்வம் தான் எல்லாருமே. அற்புதமாக கிருஷ்ண பகவான் வறுமையை போக்கினார். அந்த அற்புதமான நாள் அக்ஷய திருதியை. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த நன்னாளில் சாய் மகிமா இந்த அற்புதமான பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இமயமலை அடிவாரத்தில் இருக்கிறது.
அதிசக்தி வாய்ந்த கேட்ட வரங்களை அள்ளித்தரும் தாராதேவியின் அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்தில் சிறப்பு வழிபாட்டிற்கும் ஒரு சிறப்பு அன்னதானத்திற்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும்னு சொன்னேன். இந்த நிகழ்வில் எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் நம்பர், சாய் மகிமா நம்பர். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அவங்க எல்லா ஃபார்மாலிட்டிஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா, உங்கள் குடும்பத்தினரின் பெயர் நட்சத்திரம் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அற்புதமாக இந்த பூஜையில் நீங்கள் பங்கேற்கலாம், இந்த அன்னதானத்தில் நீங்கள் பங்கேற்கலாம். அட்சய திருதியை நன்னாளில் அன்னதானம் கொடுத்தால் என்ன சிறப்பு? அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அன்று அன்னதானம் செய்யும் போது நம்முடைய 11 தலைமுறை, அடுத்து வருகின்ற 11 தலைமுறை பஞ்சம் இல்லாமல் வாழும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த அற்புதமான அன்னதானத்தில் பங்கேற்று பஞ்சமில்லா வாழ்வு வாழ்ந்து சிறப்பாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த பூஜையில் நீங்களாம் கலந்துக்கணும்னு சொல்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். வருகின்ற 10/5/2024 இமயமலை அடிவாரத்தில் அற்புதமாக கொலுவிருக்கும் அதிசக்தி வாய்ந்த கேட்ட வரங்களை அள்ளித்தரும் தாராதேவி ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதானம் நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் பங்கேற்று தாராதேவியின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.